எம் பள்ளியின் முன்னாள் மாணவி மாவட்ட ஆட்சியாளர் கல்பனா அவர்களை எம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
Good evening.
கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நம் பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட ஆட்சியாளர் கல்பனா அவர்களை எம் பள்ளியின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கின்றோம். நம் சிறப்பு விருந்தினர் மாவட்ட ஆட்சியாளர் கல்பனா அவர்களை நம் பள்ளி ஆண்டு விழா சிறப்பு உரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னை நம் பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அழைத்த தாளாளர், தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த பள்ளியில 1990ஆம் ஆண்டு 5ஆம் வகுப்பு படித்தேன். நான் இந்த பள்ளியில படிச்சதை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு. சின்ன வயசுல இந்த பள்ளிக்கூடம் கற்றுக் கொடுத்த பாடம் தான் இன்னைக்கு என்னை பெரிய லெவலுக்கு கொண்டு வந்திருக்கு. பொம்பளை புள்ள தானே, இவ படிச்சு என்ன பண்ண போறா அப்படின்னு பேசி கொண்டிருந்த காலகட்டத்துல என்னோட அம்மாவும் அப்பாவும் கல்விதான் மிகப்பெரிய செல்வம் என்று சொல்லி என்ன வளர்த்தாங்க. அவங்க சொன்ன வார்த்தை என் மனசுல ஆழமா பதிஞ்சதுனால இன்னைக்கு உங்க முன்னால இந்த மேடையில கலெக்டரா நிக்கிறேன். பெற்றோர்களே, உங்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். உங்க பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க, அவங்கள அரசாங்க வேலைக்கு உருவாக்குங்க. அப்பதான் இந்த ஊரையும் இந்த நாட்டையும் முன்னேற்ற பாதையில கொண்டு செல்ல முடியும். எனக்கு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே.
ஏய், நீ மலர் தானே?
ஆமாடா, நீ ரோசன் தானே?
ஆமா, நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஏ மலர், உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
அங்க இருக்குது மலர் மாதிரி தெரியுதே. சரி, அவளை பார்த்து ரொம்ப நாளாச்சு, போய் பார்ப்போம். ஏ மலர், உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. நீ இப்ப என்ன பண்ற?
வீட்டில தான் இருக்கேன்.
அப்ப நீ படிக்க போகலையா?
அந்த கதையை ஏன் கேட்குறேன், நானே மறந்து தொலையலான் இருக்கேன்.
சரி பானு, நீ இப்ப அவசரமா இருக்கேன்னு நினைக்கிறேன். மத்த எல்லாத்தையும் பிறகு போன்ல பேசுவோம்.
சரி பாய்டி, வாரேன்.
Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் முஸ்தபா.
Day by day, day by day, வாழ்க்கை பயணம் day by day, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
டேய் அப்படியே நிறுத்துடா.
என்ன மச்சான் பாட்டை நிறுத்திட்டே?
டேய் அங்க பாடா மாப்பிள்ள, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பழைய ஆசிரியரை போய் பார்க்க போறாங்க.
சரி வாங்கடா போவோம்.
Good evening sir.
Good evening. இன்னைக்கு எல்லாரையும் பார்க்கறதுக்கு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
ஆமா சார், ஆமா சார், நீங்க சொல்றது சரிதான்
சார். எங்களையெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார்?
அது எப்படி உங்களை நான் மறப்பேன்? கொஞ்சம் நெஞ்ச சேட்டையா பண்ணிருக்கீங்க. சரி விடுங்க, நீங்க எல்லாம் அந்த கலெக்டர் அம்மாவோட கிளாஸ்மேட் தானே? சரி, கலெக்டர் அம்மா இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்களே, அவங்கள பார்த்தீங்களா? அவங்கள்ட்ட பேசினீங்களா?
கலெக்டரா சார்? அவங்க அரசு அதிகாரியாச்சே, ஏதோ எமர்ஜென்சின்னு உடனே கிளம்பிட்டாங்க சார்.
ரேகா, நீ நல்லா படிப்பையே, இப்போ என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
அதையும் கேட்குறீங்க சார். எங்கள் வீட்டில் 3 பொம்பளை பிள்ளைன்னு உங்களுக்கே தெரியுமே சார். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா மட்டும்தான் கடலுக்கு போய் சம்பாதிப்பாங்க சார். வருமானம் போதாதா, அதனால எங்கள் வீட்டில் என்னை பக்கத்து ஊரில் உள்ள கடைக்கு வேலைக்கு அனுப்பிட்டாங்க சார். அதனால என்னால் படிக்க முடியலை சார்.
என்னம்மா சொல்றீங்க? இப்படி படிக்காம உங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டீங்களே.
என்ன சார் செய்யறது, எல்லாம் என் தலைவிதி சார்.
சரி சரி, உன் பிள்ளையாவது நல்லா படிக்கவே.
நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளைகளையும் படவிட மாட்டேன் சார்.
ராதிகா, நீ சென்னையில படிக்கிறேன்னு கேள்விப்பட்டேன், நீ என்ன பண்றமா?
சார், நான் சென்னையில் படித்தது உண்மைதான் சார். ஆனால் பாதியில் படிக்காம வீட்டுக்கு திரும்பி வந்துட்டேன் சார்.
ஏமா படிப்பு முடிக்காம வந்தீங்க?
அங்கே உள்ள பொண்ணுங்கள்லாம் ரொம்ப ஸ்பீடாக இருக்காங்க சார். ஸ்கூலுக்கு தனியாக போகிறாங்க, வேலைக்கு தனியாக போகிறாங்க, ஸ்கூட்டி ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்க. அப்பப்பா நம்மளால் தாக்கு பிடிக்க முடியலைன்னு நான் திரும்பி மணப்பாட்டுக்கே வந்துட்டேன் சார்.
நான் உங்களுக்கு என்ன சொல்லி தந்தம்மா? இன்று தலை குனிர்ந்து படித்தால்தான் நாளை தலை நிமிர்ந்து நடக்க முடியும்னு சொன்னேனே, அதெல்லாம் நீங்க மறந்துட்டங்களாமா? சரி அது போட்டும். மலர், நீ என்னம்மா பண்ற?
அதை ஏன் கேட்குறீங்க சார்? நான் 10வது படிக்கும்போது என்னோட படித்த பிள்ளைகள் எல்லாரும் இனி படித்து என்ன செய்ய போகிறோம், எதை சாதிக்க போகிறோம், இந்த ஊரில் தானே கல்யாணம் செஞ்சுருக்க போகிறோம், அதுக்கு 10ஆம் கிளாஸ் படித்தா பத்தாதா, போதும் போதும்னு சொல்லி என் படிப்பு மேலே இருக்க ஆர்வத்தையே குறைச்சிட்டாங்க சார்.
என்னத்த பேச? அப்போ நீ 10வதுக்கு மேல படிக்கலையாமா?
ஆமாம் சார், நான் படிக்கலை சார். கல்யாண வயசு வந்த உடனே கல்யாணம் செஞ்சு வச்சுட்டாங்க சார்.
என்ன கால கொடுமை. சரி சரி, நீ இங்கிலீஷ்ல நல்லா படிப்பையே, அந்த மஞ்சு தானே?
ஆமா சார், அதே மஞ்சு தான். கரெக்டா சொல்லிட்டீங்களே.
சரி சரி, இப்போ நீ இங்கிலீஷ் ப்ரொஃபஸராவா இருக்க?
அட போங்க சார், பக்கத்து ஊர் காலேஜ்ல தங்கி படிச்சேன் சார். யாரோ பேசிருக்காங்க சார், அங்க தங்கி படிச்சா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. அவ்வளோதான் போங்க சார். எந்த ஸ்பீட்ல எங்க அம்மா அப்பா காலேஜ்ல சேர்த்து விட்டாங்களோ அந்த ஸ்பீட்லயே கூட்டிட்டு வந்துட்டாங்க சார்.
ஏமா ஊர் உலகத்துல பொம்பளை பிள்ளைகளே படிக்கலையாமா? என்னம்மா நீங்க, பெண்களுக்கு ஏகப்பட்ட பாதுகாப்பு சட்டங்கள்லாம் இருக்கு, அது உங்க அம்மா அப்பாக்கு தெரியாதாமா? டேய் சின்ராசிங்க வாடா.
சார் சார் என்ன நல்லா ஞாபகத்தில் வச்சிருக்கீங்களா சார்?
உன்னை எப்படிடா மறக்க முடியும்? டேய் வாடா என் சிங்கிடு பத்தாரு. ஆமா, நீ கடலுக்கு போறேன்னு கேள்விப்பட்டேனே.
ஆமா, நமக்கு வச்சது சாலை வலை தான், அதான் படிப்பு வரலையே.
சரி சரி, மற்றவங்களாம் என்ன செய்றாங்கன்னு எனக்கு தெரியும். அந்த ராஜேஷு கடலுக்கு போறான், அந்த ரமேஷு கப்பலுக்கு போறான், அந்த சுரேஷு நம்ம ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கான். ஆக மொத்தத்துல நம்ம கலெக்டர் கல்பனாவை தவிர வேற யாரும் அரசு வேலைக்கு போகல. அது மட்டும் நல்லா தெரியுது. படிப்போட அருமை உங்களுக்கு இப்போ நல்லா தெரியுதா?
சார், இப்போ எல்லாம் எங்களுக்கு புரியுது சார். இப்போ நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கல்லாமையை இல்லாமையாக்கோம் சார். செஞ்சு காட்டுறோம் சார். கற்றவர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
பெண் பிள்ளைகளுக்கு உயர்கல்வி அளித்து அரசாங்க பணியில் அமர்த்துவோம். நன்றி.